வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி எல்லாருமே யூடியூப்பில் பார்க்குறீங்க, புக்ஸும் நிறையா இருக்குது. அதில் வந்து சில பேர் கேள்வி கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து இந்த பர்டிகுலர் கிரகம், உதாரணத்துக்கு சனி யோகி கிரக அமைப்பில் இருக்குது, அப்போ அந்த சனி திசை எனக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி புஷ்கராம்சத்தில் இந்த ரெண்டு கிரகங்கள் சுக்கிரனும் குருவும் இருக்குது, அப்போ அந்த தசை எனக்கு யோகம் தருமா? சுக்கிர தசை வருது, அப்போ சுக்கிர தசைக்கு ஆகோ ஓஹோ பலன் எப்பவுமே நாம் காலங்காலமாக சொல்லப்படுது. அதே மாதிரி சம்பத்து தாரை, அதாவது ஜென்ம நட்சத்திரத்தில் ஒருவர் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னா அதுலேருந்து ரெண்டாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அந்த சம்பத்து பொருளாதார மேன்மையை தரக்கூடிய நட்சத்திரம், அந்த நட்சத்திர நாளில் அந்த குபேரன் அந்த கோயிலுக்கெல்லாம் போனால் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உச்ச கிரகம் எப்போதுமே நன்மை செய்யும்னு சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்திலும் தீமைகள் வரும், அதுதான் உண்மை. எப்பவுமே ஒரு கிரகம் தனித்து பலன் தராது, எல்லா கிரக நவக்கோளும் சேர்ந்து காம்பினேஷன் பெர்முடேஷனில் தான் வேலை செய்யும். தசாநாதன் யார், புத்திநாதன் யார், அந்தரன் யார், அது ஒரு காம்பினேஷனில் வரும். ஆனால் விதிவிலக்கு லக்னாதிபதி எப்பவுமே நன்மை செய்யும். அதே மாதிரி ஆத்மகார கிரகம் எப்பவுமே ஜாதகத்துக்கு நன்மை செய்யும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.